ஜாதி ஜாதி என்பது ஆதியிலே இருந்தது இனி இருக்க போவதும் மனிதனாக மனிதனாக தேடிக்கொண்ட ஒரு பரம்பரையாக நம்மை தொடர்ந்து வரும் ஒரு கடவுள் மனிதனை படைத்தார் மனிதன் ஜாதிகளை படை அதற்கேற்ற நீதிகளையும் வசாத கடவுளா ஒரு கடவுள் உலகத்தை படைத்து அதற்குற்ற செல்வங்கள் அனைத்தையும் தான் மத்திலும் ஆண்டியாகின அவருக்கா பொருளை குருத்திய மொழிகடந்தீங்க மாடுண்டு கண்டு மக்கள் உண்டென்று மகிழ்ந்திருந்த மனிதா பிம்மி அழுத மனையாள் வீதியோடு நின்று விட்டார் சுமந்து வந்த சுத்தம் குடலையோடு விட்டார் இப்போது உனக்கு பேரங்கே பெரிய தனமெங்கே ஊரங்கே உரரெங்கே நீ எரிந்து விட்ட தாம்பல் இருந்த போது சும்மாசனம் இறந்த பிறகும் ஒரு மேடையா முடி சார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு பிடித்தாம்பலாவா வாழ்வு கதமன்று ஆசை கயிற்ற்றில் ஆடிய பம்பரன் இோ நாட்டம் ஓய்ந்து விட்டது அவன் கணவன் புது பதுமை வைத்து விளையாடப் போகிறான் இளன் என்ற பேரை காத்து சுடர்ந்து அடிக்கும் போது பிஞ்சென்றும் காயென்றும் கனி என்றும் கருதுவது வந்தமன்ற விருட்டத்தை பற்றிக் கொண்டிருந்த பாசமன்ற கிழ உடன் நெருப்பிலே எரிகின்ற போது என்ன கொண்டு போகும் நீ மண்ணிலே பிறந்த போது என்ன கொண்டு வந்தாய் ிக்க பிணங்களை பார்த்து இன்னொரு நாள் சாகும் பணம் சித்தாந்தம் பேசுகிறதே என்றார் நன்றாக கிரியுங்கள் மாநிலத்தை வென்றவருண்டு மாயையை வென்றவருண்டு ஆனால் மரணத்தை வென்றவரு இந்த உலகத்தில் வழிபோக்கனை போல் வந்து போகும் சில நாட்களில் நல்லதே செய்து பொறுப்போடும் லட்சியத்தோடும் வாழ்ந்து போக வேண்டும் செய்தீர்களா சிந்தித்தீர்களா இனி நாங்க வருத்தப்பட மாட்டோம் நாங்க கடைத்தேற ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க நான் என்ன சொல்வது விட்டு விட்டுவிடப் போகுது உயிர் விட்டவுடனே உடலை சுட்டு சுட்டுவிடப் போகின்றார் சுற்றத்தார் பட்டதெல்லாம் போதும் இனி எந்நேரமும் சிவனை ஏற்றுங்கள் போற்றுங்கள் சொன்னேன் அதுவே சுகம் வீடு வாசல் மாடு மனை இவைகளையெல்லாம் சிறிது மரங்கள் சித்தத்தை சிவனிடம் செலுத்துங்கள் பாவம் செய்யாதிருக்க வேண்டுமானால் பக்தி செலுத்துங்கள் அது ஒன்றுதான் சிறந்தவை